Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ரெண்டு பேர்த்துக்குமே பிடிச்ச சூப்பரான மீல் மேக்கர் கீமா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீல் மேக்கர் செய்கிறதுக்கு முதல்ல நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நல்லா கொதித்து வர தண்ணியில் அதை போட்டுடுங்க. போட்டதும் உடனே இறக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருங்க. எடுத்த மீல் மேக்கரை பத்து நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. ஆற விட்ட மீல் மேக்கரை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் சின்ன ஜாரில் போட்டதுனால ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுவே நீங்கள் பெரிய ஜாரில் போகிற மாதிரி இருந்தால் ஒரே தடவையாக போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை அப்படியே மாற்றிடுறேன். மீதி உள்ள மீல் மேக்கரையும் இதே மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன். எல்லாருமே மீல் மேக்கரை ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் விலை குறைவாக இருக்கிறது தாங்க. விலை குறைவான இந்த மீல் மேக்கரில் இரும்பு சத்து, கால்சியம், புரதம், மெக்னீசியம்லாம் நிறையவே இருக்குதுங்க. மீல் மேக்கர்லாம் அரைச்சதும் அடுத்து ஒரு பவுலில் ரெண்டு கரண்டி அளவுக்கு கெட்டியான புளிக்காத தயிர் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக காஞ்ச வெந்தயக்கீரையோட இலைகள் தாங்க, கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சமாக சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்ததும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நூறு கிராம் மீல் மேக்கரில் சுமார் ஐம்பது கிராம் அளவுக்கு புரதம் இருக்குது. சிக்கன், மட்டன், முட்டையை விட அதிக புரத சத்து இருக்குது. நீங்கள் அடிக்கடி இதை உணவில் தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த மீல் மேக்கர் சைவ பிரியர்களுக்கும் புரோட்டீன் குறைபாட்டால் அவதிப்படுபவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதனே சொல்லலாம். ஒரு வாணல் வச்சுடுங்க. வாணலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்க்குறேன். சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அது கூடவே மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேன். போட்ட வெங்காயம்லாம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதும் மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியே மிக்சியில் அரைச்சிட்டு வந்து சேர்க்குறேன். ரொம்ப குழ குழப்பாக இல்லாத ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து வதங்க விடுங்க. இது கூட அரைச்சிட்டு வந்து மீல் மேக்கரை சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கு வதங்க விடலாம். கேஸ் லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கூடுதலாக வச்சு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு வதங்க விடுங்க. பச்சை வாசனைலாம் போனதும் இந்த அளவுக்கு வதங்கினதும் தயிர் கூட மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலாவை எடுத்து இது கூடவே ஊற்றிக்கலாம். இந்த பாத்திரத்தை கழுவி தண்ணியும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்க விடுங்க. எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய்லாம் தெளிஞ்சு நமக்கு கிரேவி ரெடி ஆயிருக்குன்னு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லி இலைகளை தூவி இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டான meal maker keema ready. Idli, dosa, chapati, rice எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.